அப்படி இல்லை. இது எப்படின்னா ரெண்டு இருக்குது. மோசடி நபர்கள் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டாங்க, சர்டிஃபிகேட் ஒரிஜினலாக இருக்கலாம். ஆனால் வாங்கின நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரிஜினல் வந்து தாசில்தார் கையெழுத்து, ஒரிஜினல் விஏஓ கையெழுத்து, ஒரிஜினலாக எல்லாமே வந்து ஒரிஜினல் தான். ஆனால் வாங்கின நபர்கள் வந்து போலியான நபர்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த மாதிரி கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில போலியான நபர்கள்னு கேட்டால் வந்து டாக்குமெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏன் உங்களுக்கு வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட் மாதிரியே வந்து ஃபேக்காக ரெடி பண்ணுறவங்களாம் இருக்கிறான் இல்லையா? ஸோ இது வந்து அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எதனால் சொல்கிறேன்னா, இவர் பிரபலமானவர்ன்றதுனால அவ்வளோ வந்து ஃபேக்காக ரெடி பண்ண மாட்டாங்க. வாங்கின சான்றிதழ் வந்து உண்மையாக இருக்கலாம். அந்த சர்டிஃபிகேட் கொடுத்துற இப்போ நீங்கள் அவங்க நோட்டீஸ் கொடுத்துருக்காங்கல்ல, கோர்ட்டை வந்து சொல்லணும்ல, எப்படி எந்த அடிப்படையில் கொடுத்தேன்னு சொன்னால், நான் இந்த ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு என்னெல்லாம் வந்து டாக்குமெண்ட் வாங்கணுமோ அந்த டாக்குமெண்ட்லாம் வாங்கி நான் கள ஆய்வு செய்து வந்து இப்போ கள ஆய்வுன்னு ஒன்று இருக்குது சார். இப்போ சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து டவுட் வந்துன்னு வச்சுக்கோங்களேன், வாரிசுன்னா கள ஆய்வு செய்வாங்க. போய்ட்டு விஏஓ வந்து தாசில்தார் லெவலில் கூட கள ஆய்வு செய்வாங்க. அப்போ கள ஆய்வில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பகுதி மக்கள்கிட்ட இதெல்லாம் போயிட்டு தான் வந்து கேட்பாங்க. அப்படி வந்து கொடுக்கறதுக்குன்னு ஒன்று இருக்குது. வாரிசு சர்டிஃபிகேட்டுன்றது வந்து சாதாரணமாக நீங்கள் வந்து நம்ம வந்து போய் அப்ளை பண்ணி ஆன்லைனில் உடனே கொடுக்குறதுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் வந்து சில நேரங்களில் சந்தேகம் வந்துன்னா கள ஆய்வு செய்வாங்க. இவ்வளோ முக்கியமான ஒரு வழக்கில் இது நல்லா தெரியும், இது வந்து சொத்து சிக்கல் வரலாம், அதான் சட்ட சிக்கல் வரலாம் அப்படின் போது பார்த்தீங்கன்னா இது கள ஆய்வு செய்து தான் கொடுத்துருக்கணும், அப்படி தான் கொடுத்துருப்பாங்க நம்ம. ஆனால் வந்து இதை வந்து ஃபேக்குன்னு சொன்னால் எப்படி ஃபேக்குன்றதுக்கு வந்து ப்ரூவ் பண்ணுற இடத்துலையும் வந்து boney kapoor வந்துடுவார்.